ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடியிலிருந்து அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, அலை வீசுது அலை வீசுதுண்டாக்க என்ன நடந்துச்சு? அப்படிலாம் ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வராது, மக்கள்லாம் உஷாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அமைச்சர். யாரு பாருங்க.
நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியாக பல மந்திரி வந்தாங்க. இதே பாரத பிரதமரும் வந்தார்கள். வந்து அங்கங்கே பேசினார்கள். அலை வீசுகிறது, பிஜேபி அலை வீசினார்கள். நாற்பது நாடாளுமன்றத்தையும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெரும்பான்மையாக வெற்றி பெற்று நிலைத்திருக்கிறது. அதை தொடர்ந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் முதலமைச்சருடைய அலை வீசுகிறது. அவர் பத்து அங்கே இருக்கின்ற ஆயிரம் பேர் துண்டை வீச பத்து பதினஞ்சு பேர் நூறு பேர் துண்டை வீசினதை பற்றி அவர் பீகாரில் ஒரு அலை வீசி நிற்கலாம். பீகாரில் ஓட்டை காணும் தேடி நிலைமை என்ன சொல்ல போனால் பீகார் இங்கே பீகார் இங்கே பீகார் அரசியல் இங்கே வராது, வர முடியாது. அந்த அளவு கட்டமைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றோம்.